கல்வி மறுசீரமைப்பு யோசனை இன்னும் இறுதி செய்யப்படவில்லை எனவும் இதுகுறித்து யோசனை மற்றும் ஆலோசனை முன்வைக்க விரும்புவோருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு நலிந்த ஜெயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வரலாற்றை பாதுகாக்கும் நோக்கிலேயே தொல்பொருள் சட்டங்கள் திருத்தப்படுகின்றன. அதேபோல கல்வி மறுசீரமைப்பு என்பது பல காலமாக கலந்துரையாடப்பட்டு வந்ததொரு விடயம் என்பதுடன் அது தற்போதைய அரசாங்கம் புதிதாக கொண்டு வந்ததொரு விடயம் அல்ல. எனவே கல்வியாளர்கள் முதல் சாதாரண மக்கள் வரை கல்வித்துறையில் விரிவானதொரு மறுசீரமைப்பு தேவை என வலியுறுத்துகின்றனர். அதற்காக தேசிய கல்வி நிர்வாகம் பல காலமாக செயல்பட்டு வரும் நிலையில் இந்த விடயத்துடன் தொடர்புடைய உள்ளூர் நிபுணர்களுடன் கலந்துரையாடியதுடன் வெளிநாடுகளின் அனுபவங்களையும் பெற்றுள்ளது. இந்த நிலையில் தற்போது கல்வி அமைச்சினால் சில யோசனை திட்டங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதுடன் இது குறித்த பேச்சுவார்த்தைகள் இன்னும் நிறைவடையவில்லை. எனவே கல்வித்துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு தங்களது கருத்துக்களை முன்வைப்பதற்கு கால அவகாசம் உள்ளது. தற்போதைய கல்வி மறுசீரமைப்பை செயல்படுத்துவதாயின் அதற்கு ஏற்ற வகையில் பல ஆசிரியர்கள் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். அதற்கான அடிப்படை வசதிகளை வழங்குவது தொடர்பிலேயே பிரதமர் தலைமையில் கல்வி அமைச்சு அதிகாரிகள் தற்போது கலந்துரையாடல்களை முன்னெடுத்துள்ளனர். எனவே எந்த வகையிலும் கல்வி மறுசீரமைப்பு யோசனை இன்றும் இறுதி செய்யப்படவில்லை. யோசனையை நிறைவேற்றி அதன் பின்னர் ஆசிரியர்களை பயிற்றுவிக்க முயற்சிப்பதாயின் மறுசீரமைப்பு என்பது சாத்தியமற்றதாகிவிடும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்தார். அனைத்து தரப்பினராலும் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் யோசனைகளை கருத்தில் கொண்டே கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும். சிலர் தங்களது அரசியல்களுக்காக போலியான விமர்சனங்களை தற்போது முன்வைத்து வருகின்றனர். கல்வி மறுசீரமைப்பு குறித்து நாடாளுமன்ற விவாதத்திற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் எனவும் அதன்போது கருத்துக்களை பகிர முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் பிரகாரம் அனைவரும் கருத்துக்களை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். எனினும் அனைவராலும் முன்வைக்கப்படும் சகல யோசனைகளையும் செயல்படுத்த முடியாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். இதேவேளை வரலாறு பாடத்தை தெரிவு பாடப்பிரிவுக்குள் உள்ளடக்கும் யோசனை குறித்தும் இதன்போது செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். அதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ, கடந்த காலங்களில் வரலாற்றினை திரிவுபடுத்தி அரசியலில் ஈடுபட்டவர்கள் தற்போது குழப்பமடைந்ததாலும் வரலாற்றிலிருந்து பாடம் படித்து ஆட்சிக்கு வந்தவர்கள் என்ற வகையில் நாம் தெளிவாக உள்ளோம். இந்த நாட்டின் வரலாற்றை சரியாக மாணவர்களுக்கு கற்பிப்பதுடன் வரலாற்றை அவர்களது வாழ்வின் ஒரு அங்கமாக மாற்றுவோம் எனவும் அதற்காக அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம் என்றும் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதன்போது தெரிவித்துள்ளார்.